ம்.
ஆண்டாண்டு காலமாக இடி இந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜி விஷயத்தில் கூட இதுதான் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு? என்ன, நாளைக்கு அவர் வந்து மிரட்டிடுவார், நாளைக்கு எங்களை டிஸ்டர்ப் பண்ணிடுவார் அப்படின்னு நாங்கள் பயப்படுறோம், அதனால் இன்றைக்கி அவரை வந்து ராஜினாமா பண்ண சொல்லுங்கள். பல ஆண்டுகளாக அமைச்சர்களாக இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், முதல்வராக இருந்தாங்க, துணை முதல்வராக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஏன் அமைச்சர் செந்தில் பாலாஜி மட்டும் குறி வைக்கிறது இடி? உச்சநீதிமன்றம் மனது வைத்தால், ஒருவேளை நடைமுறை சாத்தியம் இருந்தால் அமைச்சர் செந்தில் பாலாஜி மே 25ஆம் தேதிக்குள் மீண்டும் அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைபவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் eTamil நியூஸோட ஆசிரியர் திரு செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அபே ஓகா அவர்கள் வந்து இன்றைய தினம் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. இடி நீங்கள் வந்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சு மட்டுமே உங்களுடைய புகார்கள் இருந்து வண்ணமாக இருக்கிறது. உங்களுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் எந்த ஒரு நீங்கள் ரைடுகளாக இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும் வந்து இல்லை அப்படின்ற ஒரு பகிரங்கமான ஒரு விஷயத்தை வந்து நீதியரசர் வச்சிருக்கிறாரு. இந்த நீதியரசர் அவர்கள் தான் வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர், முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய பெஞ்சில் இரு நீதிபதிகள் கொண்ட அந்த அமர்வு, அமைச்சர் ஜாமீனா அல்லது அமைச்சரா என்ற அந்த கொண்ட அந்த அமர்வுல இவரும் ஒரு நீதியரசராக இருந்தவர். பிறகு ராஜினாமா செய்ததோடு அவர் முடித்து வைக்கப்பட்டுவிட்டது அந்த வழக்கு. இப்பொழுது அந்த நீதியரசர் இப்படியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஏதேனும் ஒரு முன்னேற்றங்கள், மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, 100% இது வந்து நீதிபதி கொடுத்த இந்த கருத்து வந்து, நீதிபதி சொன்ன கருத்து வந்து உண்மையானது, நியாயமானது.
ம்.
ஆண்டாண்டு காலமாக இடி இந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜி விஷயத்தில் கூட இதுதான் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு? என்ன, நாளைக்கு அவர் வந்து மிரட்டிடுவார், நாளைக்கு எங்களை டிஸ்டர்ப் பண்ணிடுவார் அப்படின்னு நாங்கள் பயப்படுறோம், அதனால் இன்றைக்கி அவரை வந்து ராஜினாமா பண்ண சொல்லுங்கள், அவர்கிட்ட அதிகாரம் அதிகமாக இருக்குது, அதனால் நாளைக்கு எங்களை அவர் வந்து மிரட்டிடுவாருன்னு சொல்லி ஒரு இடி சொல்லி அந்த அவருடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண கட்டாயப்படுத்தியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதுதான் பார்க்குறோம் நம்ம, அப்படி தான் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம் நல்லா பாருங்கள், எந்த விஷயத்துலையும் ஆதாரமே இல்லையே. நீங்கள் அவருக்கு ஜாமீனை ரத்து பண்ணணும்னா அதுக்கான ஆதாரங்கள் இல்லை. சரி, அதிகார பதவியில் இருந்துக்கிட்டு அவர் வந்து கண்டிப்பாக அடுத்தவங்களை மிரட்டுறாரு, சாட்சிகளை சொல்கிறதுக்கு அவர் வந்து வேறு மாதிரி ரூட் எடுத்து வேறு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறாரு, இப்படி எந்த ஆதாரமும் இல்லை. அதிகார பதவியில் இருந்தாலே அவங்கெல்லாம் பயந்துருவாங்க அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம் இது?
ம்.
புரியுதுங்களா? அப்போது இப்படி இது ரைட்டு பரவாயில்ல, ரைட்டு அப்படி இடியே அப்படி சொன்னாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் கடந்த யாருமே அது மாதிரி இல்லைனா கூட பரவாயில்ல, பல ஆண்டுகளாக அமைச்சர்களாக இருக்கிறாங்க.
ம்.
நம்ம ஏற்கனவே சொன்னோம், முதல்வராக இருந்தாங்க, துணை முதல்வராக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஏன் அமைச்சர் செந்தில் பாலாஜி மட்டும் குறி வைக்கிறது இடி அப்படிங்கிறதான் பல கேள்விகளை நம்ம கேட்டிருக்கிறோம். அது வேறு வழியே இல்லாமல் இன்றைக்கி ஒரு கட்டாயம் அவர், ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு வேறு மாதிரி போயிடும், டிஸ்டர்ப் ஆகிடும், வேறு யாருக்கும் நம்மளால் சங்கடம் ஆயிடக்கூடாதுங்கிறதெல்லாம் அமைச்சர் செந்தில் பாலாஜி ராஜினாமா பண்ணியிருக்காரு.
ம். ம்.
இது ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. இது தற்காலிக முற்றுப்புள்ளி, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். ம். இப்போ இந்த இடி இந்த வாதம் வைக்கும் போது கூட அவர் அமைச்சர் ஆகக்கூடாது வழக்கு முடியும் வரை அப்படின்னு சொல்லும் போது கூட முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களோடு அந்த அவருடைய வழக்கறிஞராக இருந்த கபில் சிபல் அவர்கள் கூடுதலாக இந்த வாதத்தை வைத்தார்கள். 15 வருஷம் வரைக்கும் போகும், அப்போ அது வரைக்கும் அவர் அமைச்சராக இருக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது கூடுதலாக எந்த ஒரு நிபந்தனையும் வைக்காம ஜாமீனை அவங்களுக்கு நீடிக்கட்டும்னு சொல்லி அந்த வழக்கு அதோட முடிச்சு வைக்கிறாங்கன்ற ஒரு செய்தியும் வருது. இப்போ அபய் ஓகா அவர்கள் இப்போ இன்னும் கூடிய விரைவில் அவர் வந்து ஓய்வு பெற இருப்பதாகவும் வருது. திமுகவினுடைய நடவடிக்கைகள் என்னவாக இருக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த விஷயத்தில் வந்து இன்றைக்கி சட்ட வல்லுநர்களுடைய கருத்து என்னென்னா, இது
ம். தனிப்பட்ட ம்.
முதல்வரின் அடிப்படை அதிகாரத்தை அதை வந்து சீண்டிய மாதிரி ஒரு வழக்கு.
ம்.
இந்த வழக்குடைய இந்த இந்த கருத்துங்கிறதே அப்படிதான்.
ம்.
ஏன்னு வச்சுக்கோங்களேன், இது முழுக்க முழுக்க யாரை அமைச்சராக்குவது, யாரை அமைச்சரவையில் இருந்து நீக்குவது அப்படிங்கிறது முழு அதிகாரம் முதல்வருக்கு மட்டும்தான் உண்டு வச்சுங்களா.
ம். முதலமைச்சர்.
யார் நினைச்சாலும் எதுவும் பண்ண முடியாது. அதை வந்து அது பிஜேபி தரப்புக்கு சொல்லணும்னா, பிரதமர் மோடியுடைய அமைச்சரவையில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு மோடி தான் முதல்வர்.
ம்.
அதை வந்து ஜனாதிபதி முடிவெடுக்க முடியாது.
ம்.
இந்த மாதிரி தான் நம்ம அதை சொல்லணும்னு வச்சுங்களேன். அதனால் இந்த ஒரு விஷயமும் கூட இப்போ சட்ட வல்லுநர்கள் பலரும் பல விதமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்னென்னா, ஒருத்தரை அமைச்சரை பதவியில் இருந்து நீக்கிறதுக்கு நீதிமன்றத்திற்கு பெரிய அதிகாரம் கிடையாது, நீக்க முடியாது. அதனை யார் நீக்கணும் பரிந்துரைக்கலாம், என்ன அதை தான் செய்யலாம்.
ம்.
பட் ஆனால் ஒருத்தரை கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வைத்தது என்பது அடிப்படை உரிமையை மீறிய செயல் அப்படிங்கிறது இன்றைக்கி சட்ட வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்குது. என்ன சூழ்நிலையில் ஏன் அப்படி செய்தது உச்சநீதிமன்றம்? ஏன்னா அதை விமர்சனம் பண்ண முடியாது. ஏன்னா உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு விமர்சனத்திற்கு அப்பாற்பட்ட விஷயம்.
ம். ம்.
ஆனால் மனு வைக்கலாம், அடுத்த கட்டத்துக்கு அப்பீல் பண்ணலாம், புரியுதுங்களா? ஸோ அதனால தான் இப்போ நம்ம முதல் ஏற்கனவே பேசணும். என்ன பேசணும்னா, கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்துக்கு சீராய்வு மனுவுக்கு போவாங்க, மனு ஆய்வு அடுத்த மனு போடுவாங்க அப்படின்னு சொன்னோம்.
ம். ம்.
உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி, மே 26, அதாவது 25ஆம் தேதி வரைக்கும் உச்சநீதிமன்றம் இருக்குது.
சின்ன இயங்கும். ம்.
அதுக்கப்புறம் லீவு, கோடை விடுமுறைக்கு அப்புறம், அதுக்கப்புறம் ஜூலை 14 தான் மீண்டும் உச்சநீதிமன்றம் வந்து இயங்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். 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 இந்த இயங்கும். ம்.
இந்த நிலையில தான் இப்போ இந்த தீர்ப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்புக்கு தீர்ப்பு அளித்த 2 நீதிபதிகள் ஒருத்தரான அபய் ஓகா வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி அவர் வந்து 14ஆம் தேதி வந்து அவர் ஓய்வு பெறுறார்.
வரக்கூடிய 14. ஓய்வு பெறுறது.
65 வயது ஆகிறது, ஓய்வு பெறுறார். அதனால தான் இப்போ தமிழக அரசு ஒரு முடிவு பண்ணுது.
ம்.
இது வரைக்கும் இந்த வழக்குகள் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த வழக்குகள் எல்லாம். ஆனால் இந்த அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கு போன ஒரு விஷயத்தை முதல்வரும் தமிழக அரசும், அது நம்மளுக்கான அதிகாரம், அது இந்த விஷயத்தில் எப்படி உச்சநீதிமன்றம் ஏன் இப்படி ஒரு கருத்து சொல்லிச்சுன்னு தெரியல. ஸோ இதை நம்ம சேலஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதனால் இனி வரும் வழக்கு, இந்த வழக்கு தொடர்புடைய விஷயங்களை தமிழக அரசும் முதல்வரும் பார்க்க போகிறாங்க.
ம். ம்.
அவங்க சார்பாக மனு போடுவாங்க.
ஓ! தமிழக அரசு சார்பா?
ஆமாம், ஏன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமைச்சராக வைக்க வேண்டியது நினைத்தது நான்.
ம். ம். ம்.
ஒருவேளை அவர் மேலே அதிருப்தினா ராஜினாமா செய்ய சொல்ல வேண்டியது நான். ஆனால் கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய சொல்லுவது எந்த வேற்ற நியாயம்?
ம்.
சரி, அப்படி உங்களுக்கு அதிகாரம் என்றால் அதற்கு என்ன ஆதாரம்
ம். சட்டத்துல இடம் இருக்கா?
என்ன இருக்கா?
ம்.
நீங்கள் ஏன் அப்படின்னு சொல்லணும்னா, பண்ணியிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சிருக்கீங்களா? ம்.
அது என்ன காரணம்னா, சரி, அமைச்சராக இருந்து கொண்டு சாட்சிகளை மிரட்டுகிறார்,
ம். ம். ம்.
முயற்சி செய்கிறார், அவர் தரப்பினர் முயற்சி செய்கிறார்கள், இந்த ஆதாரங்கள்லாம் இருந்தால் நான் ஏற்றுக்கிறேன்.
ம்.
பட் ஆனால் அதிகாரத்தில் ஒருத்தர் இருக்கிறதுனாலேயே ஒரு அச்சுறுத்தலுங்கிறதும் அவங்க சாட்சிகள் அளிக்கிறதுக்கு பயப்படுவாங்கன்னு சொல்கிறது வந்து கடந்த ஆண்டுகள் எங்கேயுமே நடந்தாத ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
ஸோ அதனால தான் சேலஞ்ச் பண்ண போகுது, தமிழக அரசு சேலஞ்ச் பண்ண போகுது.
இப்ப தமிழக அரசு எப்போ சேலஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ அபய் ஓகா அவர்கள் இன்னும் ஒரு இரு வாரங்கள்ல நீங்க சொல்ல 14ஆம் தேதி அவருக்கு வந்து ஓய்வு பெறுகிறார்.
ஆமாம் ஆமாம்.
ஓய்வு பெற்ற பிறகு வாதிடுவார்களா? மேல்முறையீடு செய்வார்களா? அல்லது கோடை விடுமுறைக்கு பிறகு தமிழக அரசு சார்பில் மனு தாக்கல் செய்யப்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக 14ஆம் தேதி அவர் ஓய்வு. 16, 15, 16 தேதியிலேயே வந்து தமிழக அரசு மனு போடலாம்.
ம். ம்.
ஏன்னா இந்த பெஞ்சிலேயே போட்டால் அது நீதிபதிகள் இருவரையும் சேலஞ்சு பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ!
மீண்டும் அவங்கள்ட்ட பண்ண முடியாது.
அவங்கள சீண்டுற மாதிரி ஆயிடும்.
காரணம், ஆமாம், ரெண்டாவது அவங்க சீன்றதுங்கிறதோட டைமிங் இல்லை அவங்களுக்கு.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறேன், நான் தீர்ப்பு கொடுத்தது தவறுங்கிற மாதிரி ஒரு மனு வர்றப்போ நான் இருந்தால் தானே அதை வந்து ட்ரையல் பண்ண முடியும்.
ம். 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 இன்னும் ஒரு இருப்பது சொற்ப நாட்கள் தான். ம்.
அதனால் அவர் வந்து ஓய்வு பெற்ற பிறகு அடுத்த 2 நாட்களில் மனு செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
ம். ஓ!
ஆமாம், எதுக்காக இப்படி பண்ணீங்க, ஆதாரங்கள் இருந்தால் நாங்கள் தாராளமாக அதை ஏற்றுக்க தயாராக இருக்கோம்.
ம். ம். ம்.
இல்லாத பட்சத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை
ம். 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 ம்.
அப்படின்னு ஒரு தார்மீகமாக நீங்கள் என்னென்ன உங்களுக்கு பிரச்சனைகள்ங்கிறத சொல்லலாம்.
ம். ம்.
இது வரைக்கும் இடி வழக்கில் ஜாமீன் வாங்கின யாருமே அதிகாரத்துக்கு போகலை, நீங்கள் தாராளமாக சொல்லலாம்.
ம்.
அது வந்து உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டலாம்ல, யாருக்கும் நாங்கள் இது வரைக்கும் இந்த இடி வழக்கில் நீங்கள் போன யாருமே அதிகார பதவிக்கு போகலை, அதனால் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஜாமீன் கொடுத்தோம் அப்படின்னு அவங்க லிஸ்ட்டு கொடுக்கலாம். அப்போ நம்ம சேலஞ்ச் பண்ணலாம்ல. அதனால் எனக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன், கண்டிப்பாக 15, 16 தேதிகளில் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போகும்.
ம். ம்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி போவாங்க.
அப்பீல் போவேன்றீங்க. ஓ! ஓ!
25 தேதி வரைக்கும் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா 25 ஞாயிற்றுக்கிழமை, 24 சனி, ஆமாம் 24 சனிக்கிழமை, 23 வரைக்கும் இருக்குது.
ம். இன்னும் கிட்டத்தட்ட 10 நாட்கள். ம். ம். ம்.
ஸோ 16ஆம் தேதியிலேருந்து போனீங்கன்னா 23ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஒரு வார காலம் இருக்கிறது.
ம்.
ஒருவேளை உச்சநீதிமன்றம் அந்த அந்த ஒரு வார காலத்தில் அதை எடுத்துக்கல, நாங்கள் கோடை விடுமுறைக்கு அப்புறம் அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி போடலாம், சொல்லலாம்.
ஹியரிங் வரும் அப்படின்னா, ஓ!
அது அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட விஷயம்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
ஒருவேளை உச்சநீதிமன்றம் அந்த உடனே எடுத்து விசாரணைக்குன்னு வந்து ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயந்தான். ஏன்னா ஈடிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு வந்து சாட்சிகள்லாம் பெரிய லெவலில் அவங்களால வந்து கொண்டாந்து காட்ட முடியாது. அமைச்சர் செந்தில் பாலாஜி வேறு ஏதாவது ஜாமீன் விஷயத்தில் அந்த நிபந்தனைகளை மீறி இருந்தால் வந்து இது ஆதாரம் கொடுக்கலாம், கொடுக்க முடியாது. இல்லை இது வரைக்கும் இடி வழக்கில் ஜாமீன் வாங்கின யாருமே அதிகார பதவியில் இல்லைன்னு சொன்னால் கூட இடியால் எந்த பதில் சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அதனால் இது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான வழக்குன்னு வச்சுங்களேன். உச்சநீதிமன்றம் மனது வைத்தால் ஒருவேளை நடைமுறை சாத்தியம் இருந்தால் அமைச்சர் செந்தில் பாலாஜி நீங்கள் கிட்டத்தட்ட நம்ம மே 25ஆம் தேதிக்குள் மீண்டும் அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
ஓ!
ஆமாம் ஆமாம், அப்படித்தான். நீங்கள் 15ஆம் தேதி மனு போடுறீங்க, அடுத்த நாளே விசாரணைக்கு வருது.
ம்.
நீங்கள் ஒன்றும் அதில் வந்து பெருசாக டிரான்ஸ்பரன்சி இருக்குது.
ம். ம். ம்.
ஈடிக்கு ஒன்றும் பெரிய ஆதாரத்தை தேடி கொண்டாடுறதுக்கு ஒன்றும் வேலையே இல்லை. அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏதாவது ஜாமீன்லேருந்து நிபந்தனைகள்லேருந்து மீறினாரா சொல்லுங்கள். இல்லைன்னா அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணார் அப்படின்னு கேளுங்க.
ம்.
ரெண்டுக்கும் ஆதாரம் இல்லைங்க பட்சத்தில் இடி பதில் சொல்ல முடியாதுல்ல. ஆனால் இடி எவ்வளோ எவ்வளோ இழுக்க முடியுமோ இழுக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். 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 ம்.
ஆனால் உச்சநீதிமன்றம் திடீர்னு ஒரு உத்தரவு போட்டு அதெல்லாம் இல்லை. ஏன்னா ஒருத்தர் அமைச்சராக, அதாவது ஒரு எம்எல்ஏவை அமைச்சராக்க வேண்டியது முதல்வருடைய தனிப்பட்ட விருப்பம்.
ம். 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 ம்.
அதனால் 2 நாளில் நீங்கள் பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி ஒரு இக்கட்டான நிலைமையை கொண்டு போனாங்கன்னா இடி கண்டிப்பாக மாட்டிப்பாங்க.
ம். ம். ம்.
அதனால தான் நான் சொல்கிறேன், நான் கிட்டத்தட்ட 25ஆம் தேதிக்கு முன்னாடி கூட அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ம்.
ஆனால் நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம்,
அந்த கோடை விடுமுறைக்கு பிறகு ஜூலையினுடைய அந்த 14 பிறகு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்கள்ல ஒரு நல்ல ஒரு ம்.
14ஆம் தேதி வருது, 18ஆம் தேதி மீண்டும் அமைச்சராகிறார் அமைச்சர் செந்தில் பாலாஜி.
ம். ம்.
ஜூலை 18ன்னு சொல்லியிருக்கோம்.
ம். ம். ம்.
பட் நம்மளுக்கு வந்து இப்போ பார்க்குற விஷயத்தை பார்த்தா ஈஸியாக அடுத்த வாரங்கள்லேயே சில மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு நினைக்கிறேன்.
ம். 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 ஸோ உங்களுடைய பேச்சினுடைய சாராம்சம் என்பது, அபய் ஓகாய் அவர்கள் ஓய்வு பெற இருக்கிறார். ஓய்வு பெற்ற பிறகு அந்த அதுக்குண்டான சீராய்வு மனுவை வந்து தாக்கல் செய்வார்கள். அதில் வந்து சட்ட போராட்டம் நடத்தும் தமிழக அரசே முன்னெடுத்து நடத்தும் என்று கூறுகிறீர்கள்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அதே போல் 10 நாட்கள் இதை வந்து ஒத்தி வைப்பதற்கும் நீதியரசர்களுக்கு உரிமை உண்டு. அது ஒத்தி வைக்கும் பட்சத்திலே ஜூலை 14 பிறகு, கோடைக்கால விடுமுறைக்கு பிறகு நிச்சயமாக அவர் மீண்டும் அமைச்சராக அவர் பதவியேற்பார் என்ற சட்ட நுணுக்கத்தை எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்திருக்கீங்க.
நிறைய வாய்ப்பு, நிறைய வாய்ப்பு.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஆக்கி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.